ஐயா வணக்கம். என் பேர் வந்து பூவேந்திரன், இயற்கை விவசாயம், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து என்னுடைய பண்ணை, என்னோடய தோட்டம், வீடு எல்லாம் இங்கேயே தான் இருக்குது. இங்கே வந்து பூச்சிக்கொல்லி பயன்படுத்தாத பண்ணை இது. இயற்கை முறையில் விவசாயத்தை பண்ணுறேன். இது நீங்கள் நம்ம பண்ணையை பாருங்கள். அஞ்சு அடுக்கு முறை மெத்தடில் இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். காய்கறி தோட்டத்தை வச்சுருக்கேன், மரப்பயிர் வச்சுருக்கேன், ஆடு மாடு மீன் எல்லாம் இப்போ உண்டான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். பண்ணை வந்து இப்போ வந்து இப்போ ரெடி பண்ணிட்டுருக்கேன். க்ளீனிங் க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இதில் என்னுடைய கோழி பண்ணை, இது பக்கத்தில் ஆட்டு பண்ணை, இந்த பக்கம் வந்து மீன் பண்ணை இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஐந்தடுக்கு முறையில் இந்த செடிகளை இப்போ நம்ம பார்க்குறோம். ஐந்தடுக்கு முறையை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அது ஏன் எதனால் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, செலவு மிச்சம், பராமரிப்பு மிச்சம், டைமிங் மிச்சம், வருமானம் அதிகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாத்தி போட்டேன். மேட்டுப்பாத்தி போட்டு மரத்தை வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. இந்த மரம் வந்து இருபது வருஷத்துக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு நார்மலான பலன் கிடைக்கும். அந்த முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வைக்க வைக்க இது பணம் தான். எத்தனை வருஷம் ஆகுதோ அவ்வளோ மரம் பெருக்கோ அவ்வளோ இதுக்கு. இந்த மரம் சும்மா இருக்கக்கூடாது இல்லையா? இது ஒரு வந்து ஒரு கிராப், இது இருபது வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு வருமானம். இதை வந்து வருஷத்தில் ரெண்டு முறை வந்து வர மாதிரி மெழுகு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து மெழுகு செடி. இது மரத்துக்கு வந்து நாலு செடி மூணு செடி அந்த மாதிரி வச்சுருக்கிறேன் மெழுகு. கரிமுண்டா அந்த பேர், மெழுகோட பேர் வந்து கரிமுண்டா. இது வந்து மஞ்சள் கடம்பை மரம். இது இது இந்த மேட்டுப்பாத்தியில் வச்சுக்கிறேன். இது வச்சு மூணு வருஷம் ஆகுது. மெழுகு வச்சு இப்போ ஒரு மாதம் ஆகுது. இது குறைஞ்சது எனக்கு இது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும் காய் காய்க்கிறதுக்கு. இது ரெண்டுமே எனக்கு இப்போ உடனே பலன் தராது. இப்போ இப்போ வருமானத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் பொங்கலுக்கு சீசனுக்கு வர மாதிரி மஞ்சள் நட்டுக்கிறேன். ஆடி மாதம் நட்டேன், பொங்கலுக்கு வர மாதிரி மஞ்சள் நட்டுக்கிறேன். ஃபுல்லாக மேட்டுப்பாத்தியில் ரெண்டு பக்கமும் நட்டுக்கிறேன். சரி, எட்டு மாதத்துக்கு ஒரு வருமானம் ஒரு கிராப் ஆச்சு. இது மொத்தம் மூணு ஆச்சுங்களா? ஒம்பது மாதம் கழிச்சு இது வரும். மூணு மாதத்துக்கு வரக்கூடிய பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து மல்லிப்பூ நட்டுருக்கேன். இப்போ அந்த அந்த லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மல்லிப்பூ நட்டுருக்கேன் இந்த பக்கத்தில். இது வந்து எனக்கு டெய்லியும் பூ வரும்போது நான் காலையில் பூ எடுத்துடுறேன். இதில் இது போதும். இது இது போக பார்த்தீங்கன்னா இதை கீரை வரைப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைக்கீரை சிறுகீரை அந்த மாதிரி வரைப்பேன். இப்போ மழைன்றதுனால எனக்கு கீரை சீசன் முடிஞ்சிச்சு. இப்போ கீரை வாங்க வாங்க மாட்டாங்க இதில். இப்போ அடுத்த மாதம் இதை க்ளீன் பண்ணிட்டு இது எல்லாமே இதை கீரை போட்டுருவேன். இது போக இது கீழே வந்து உளுந்து கேழ்வரகு அந்த மாதிரி போட்டிருந்தேன். இப்போ ஆடு வச்சுக்கிறதுனால ஆட்டுக்காக வந்து கோ ஃபோரு, கோ த்ரீ, அப்புறம் ரெட் நேப்பியரு அந்த மாதிரி புல்லுங்களை வந்து இப்போ வச்சுருக்கிறேன். இது போக இதில் வந்து கறிவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஊடு பயிரை வந்து கறிவேப்பிலை வச்சுருக்கிறேன். இடத்துக்கு இடத்த வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு என்ன பண்ணலாம் ஏதுன்னு அங்கங்கே ஒரு பத்து கறிவேப்பிலை செடி வச்சோமா நம்ம அடுத்த பக்கத்து பக்கத்தில் வந்து கடைக்கு கொடுத்துக்கலாம் இதை. அந்த மாதிரி இது போக இந்த ஆட்டுக்கு போடுகிற தீவன புல்ல பப்பாளி வச்சுருக்கிறேன்.
ஒரு ரெட்லேரி பப்பாளி இது இப்போ இப்போ தான் வச்சேன். வச்சு வந்து ஒரு நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் கிட்ட ஆகுது. கொஞ்சம் நயல் இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக நான் இதை கொடுத்துட்றேன். அதனால் கொஞ்சம் காய் வந்து காய்ப்பு திறன் க கம்மியாக இருக்குது. இது தண்ணி வசதி இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா பப்பாளி பொறுத்தளவுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கணும். வறட்சி பகுதி தாங்கக்கூடிய வளரக்கூடிய இது நல்ல குவாலிட்டி, நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். எனக்கு இந்த மிளகு, மஞ்சள் இது இந்த கூலிங்கான பகுதின்றதால கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு டெமோக்காக இதை போட்டேன். இதுவும் ஒரு வருமானம். இது வேலி வருமானம் பார்த்தீங்கன்னா தென்னை வச்சுருக்கிறேன், முருங்கை மரம் வச்சுருக்கிறேன். தென்னையில் ஒரு வருமானம் வரும். அது இப்போ கண்ணாக வச்சுருக்கிறேன். ஒரு இருபது கன்று நம்ம இந்த ஒரு ஐம்பது சென்ட்டில் சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கீரை, முருங்கைக்கீரை கால்சியம் சத்து, நம்ம வீட்டுக்கு காய்கறி கீரை எல்லாமே எடுத்துக்கலாம் முருங்கைக்கீரை. அது போக வந்து ஆமணக்கு வச்சுருக்கிறேன். இது வந்து நாட்டு மரம் ஆமணக்கு. இது வந்து சாதாரணமாக நம்ம இருக்கிற இடத்துல கொட்டாமணுக்கு சொல்லுவாங்க. இதை பார்த்தோன்னா பூச்சி தாக்குதலுக்காக கண்ட்ரோலுக்காக வேலி ஒரு உயிர் வேலியாக வச்சுருக்கும் போது இந்த இடத்துல வச்சுருக்கேன் ஆமணக்கு. இது நமக்கு வந்து இட்லி மாவில் அந்த மாதிரி போட்டும் இதை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு பத்து கொட்டை பதினஞ்சு கொட்டை மாவு அரைக்கும் போது போட்டாலே நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. அப்புறம் வந்து நம்ம பூச்சி விரட்டியாக பயன்படுத்துறது புண்ணாக்கு எல்லாமே இது இடித்து போட்டு கொட்டைங்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம். கொஞ்சம் களை கட்டுப்பாடுக்கும் இது கம்மியாக இருக்கும். இது
அந்த முருங்கை காட்டுங்க. முருங்கை நல்லா காயெல்லாம் நிறைய வந்துருக்கு. இந்த இந்த
ஐயா இது வந்து முருங்கை வந்து நல்லா சோத்து ரகம் காய் சொல்லுவாங்க. இதை சோத்து ரகம் அப்படி சொல்லுவாங்க.
என்ன ரகம் இது?
சோறு அந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு முத் முத்தி இது முத்தி போய்க்குது அப்படின்னு நினைக்க முடியாது. இதை சமையலில் போட்டிங்கன்னா நல்லா கஞ்சி மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாஃப்டாக இருக்கும் இது.
அப்படி அப்படி அந்த முருங்கை
ஆமாம், இந்த முருங்கை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது காய் வந்து.
கொத்து கொத்தா இருக்கு.
ஆமாம் ஆமாம், கொத்து கொத்த. இதில் ஒரு விஷயம் தான் நடந்ததுன்னா மேக்ஸிமம் பார்த்தா இந்த மரம் வந்து மூணு அடி காய்க்கக்கூடிய காய். இதோட குவாலிட்டி, இந்த மரத்தோட தன்மை மூணு அடி கா குவாலிட்டி காய்க்கக்கூடிய காய்.
ம- ம- மரமே அவ்வளோதான் வளர்ந்துருக்கு.
மரம் மரத்தோட காய் வந்து இந்த காய் வந்து மூணு அடி நீட்டு காய்க்கும், ஒரு மீட்டர் காய்க்கக்கூடிய மரத்தோட களைகள் இது.
மூணு அடிக்கு வைக்கும்.
இது ஏன் இப்படி வந்துச்சுன்னா இந்த தேனீக்கள் இனப்பெருக்கத்தில் பக்கத்தில் ஒரு மரம் காய் காய்ச்சிது. அதுக்கு இனப்பெருக்கத்தில் பண்ணும்போது எனக்கு அதோட விதைய காய் வந்து இதில் மாற்றி கொடுத்துச்சு. இந்த பாலி மாதம் நடக்கும்போது அதோட விஷயம் வந்து இது எனக்கு மாற்றி கொடுத்துச்சு. அது இதோட காய் வந்து இப்போ இது சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா சாப்பிட்டு தாங்குது. அப்படி நடந்தாலும் காய்க்கு எந்த குறையும் கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதே கணத்தில் ஒரு மீட்ரு காய்க்கணும் அந்த காய். இப்போ இந்த இனப்பெருக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து எனக்கு மாற்றி கொடுத்துச்சு. இந்த இதில் வேறு வேறு ஒன்றும் இல்லை. இது இந்த குவாலிட்டி மரமே வேறு, காய் வேறு. இது நம்ம பண்ணையை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மரத்துங்களுக்கு மேக்ஸிமம் உயிர் வேலி அமைச்சிருப்பேன். இந்த உயிர் வேலி எதுக்கு அமைச்சேன் அப்படின்னா, என்னுடைய நான் வந்து பண்ணையிலே வந்து மருந்து தயார் பண்ணுறேன். பூச்சி விரட்டி, மீன் அமிலம், கனஜீவாமிர்தம், இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நான் ரெடி பண்ணுறேன். இந்த பூச்சி விரட்டிக்காக நான் போயிட்டு எங்கேயும் போயிட்டு எந்த ஒரு பொருளும் எடுக்க மாட்டேன். வேறு ஒரு தோட்டத்துலையோ வேறு ஒரு பண்ணையிலையோ ரோட்லேயோ எந்த பொருளும் எடுக்க மாட்டேன். ஏன்னா அங்கே பூச்சி மருந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால நான் பயன்பட என்னுடைய தோட்டத்திலேயே இதை இப்போ பாருங்கள், எருக்கு, ஆமணுக்கு, வேப்பிலை, மூங்கில் இதெல்லாம் என்னுடைய பண்ணையில். அந்த மூங்கில் வந்து ஆட்டுக்கு வெட்டி போடுறேன், ஆடு நல்லா சாப்பிடுவோம். ரெண்டாவது நல்லா கார்பன் டை ஆக்சைடு காற்று நல்லா ஒரு காற்று, கூலிங்கான ஒரு இதுக்காக நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது மரப்புக்கு காற்று தடுப்புக்கான ஒரு மரம் வந்து மூங்கில் நல்லாயிருக்கும். அது போக பனை வச்சுருக்கேன். அந்த ஓரத்தில் ஃபுல்லாக பனை வச்சுருக்கேன். ஒரு ஒரு லேயர் வந்து ஒரு லேயர் மூங்கில், ஒரு லேயர் பனை, இன்னொரு லேயர் முருங்கை. அதுக்கப்புறம் வந்து கல்யாண முருங்கை உள் சைடில் வச்சுக்கிறேன் ஆட்டுக்காக. இது ஆட்டு பண்ணை பக்கத்தில் அதுக்கு உண்டான மரத்துங்களும் அது வச்சுருக்கிறேன். இந்த அடுக்கு முறையில் உயிர் வேலி வச்சுக்கிறேன். ஒன்று ஒன்று சார்ந்து ஒன்று ஒன்று சார்ந்து ஒன்று வளர்கிற மாதிரி. இந்த கேப்புங்களை வாழை நட போகிறேன். ரெண்டாவது கீரை வகைகள் போட போகிறேன். அதனால தான் அஞ்சு அடி அஞ்சு அடி கேப் வச்சிருப்பேன். ஒரு மூங்கில் வச்சு அஞ்சு அடி கேப் போட்டு பனை வச்சுருக்கிறேன். பனையை விட்டு அஞ்சு அடிக்கு வந்து ம முருங்கை வச்சுருக்கேன். முருங்கை அஞ்சு அடி விட்டோன்னா அந்த பக்கம் கல்யாண முருங்கை வச்சுருக்கேன். ஒன்று சார்ந்து ஒன்று யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த கீழே இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்கள் வச்சுக்கலாம். கீரை போட்டுக்கலாம், சின்ன சின்ன காய்கறி போட்டுக்கலாம், கொடி வகைகள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி மெத்தடுக்கு இப்போ மரம் வளர்ந்த பிறகு லைஃப் ஃபுல்லாக வருமானம் வரணுமேன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி உயிர் வேலியை அமைச்சிருக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், பக்கத்துக்கு வயனிக்கா இந்த இந்த உயிர் வேலியை பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கிறேன்னு. இது வந்து சுண்டக்காய், இது வந்து தாண்டிரிக்காய் மரம். தாண்டிரிக்காய் வந்துட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு ஒரு மூலிகை மரம். ரெண்டு மரம் வச்சுருக்காங்க, சின்னது ஒன்று, இங்கே ஒன்று பெருசு ஒன்று. எந்த வச்சாலும் நம்ம ரெண்டாக வச்சா அதுக்கு நல்லாயிருக்கும். இன இனச்சேர்க்கைக்கு அது வந்து அது நல்லாயிருக்கும். அதனால் தாண்டிரிக்காய் அங்கே ஒரு சின்ன மரம் ஒன்று இருக்குது. இது ஒன்று பெரிய மரம். இது மருத்துவ குணம் உள்ள ஒரு மரம் தான் இது. இந்த மஞ்சள் கடம்பு வந்து என்ன யூசேஜ் அப்படின்னா மரம் வந்து பலகாரத்துக்கெல்லாம் ப்ளைவுட்டுக்கு யூஸ் ஆகும். முக்கியமாக வந்து இந்த மரம் வந்து ப்ளைவுட்டுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு, தீக்குச்சிக்கு ரெடி ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் போடுறோம் இல்லையா, அந்த பேப்பர் அடிக்கிறதுக்கு இந்த கூழாய்க்கு இது பேப்பராக ரெடி பண்ணுறாங்க. இதோட காயும் பூவும் மெடிசனுக்கு பயன்படும். நல்ல மருத்துவ குணம் அது. மேக்ஸிமம் வந்து காய் பூவுக்காக தான் இப்போ ரெடி பண்ணுக்கிறேன். காய் பூ என்னால் எவ்வளோ நாளைக்கு சேல்ஸ் பண்ண முடியுமோ அதை அதை எடுத்துக்கிட்டு எப்போ நம்ம அறுவடை தேவையோ அன்றைக்கி வந்து ப்ளைவுட்டுக்கோ இல்லைன்னா பேப்பருக்கோ இல்லை தீக்குச்சிக்கோ கம்பெனிக்காரங்க இது நான் சேல்ஸ் கொடுத்துருவேன். இது இருபது வருஷம் கிட்ட ஆகும். இந்த மரம் இப்போ வந்து மூணு வருஷம் ஆகுது.
பப்பாளி இது நல்லா காய்ச்சிருக்குங்க.
ஆமாய்யா, இது வந்து ரெட் லேடி பப்பாளி. இது தண்ணி கொஞ்சம் இந்த இடத்துல கம்மின்றதுனால நல்லா காய் பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு ஈல்டு, நல்லா ஒரு காய் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அந்த மாதிரி லெவலுக்கு இது வரும். இது இது இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு அஞ்சு மாதம் பயிர் இது.
அஞ்சு மாதத்துல எவ்வளோ காய்?
ஆமாம், அஞ்சு மாதம் இது. இது நட்டு அஞ்சு மாதம் ஆகுது. இல்லை, மொத்தமே டோட்டலாகவே மூணு வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சது தான். அந்த ரெண்டு ஏக்கரம் மூணு வருஷத்தில் ஆரம்பிச்சு எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இது இப்போ இது இதோட வயசு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம். இதோட வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம். இந்த கொய்யாவோட வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம். மஞ்சளோட வயசு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம். மரவள்ளி பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி இந்த எடுத்துட்டேன், இந்த குச்சிங்களை எல்லாம் மரவள்ளி குச்சி வாரி போட்டிருக்க பாருங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு ஒம்பது மாதம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நான் ஒரு ஒரு வயசாக இருக்கும். இப்போ மகாகனி பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு வருஷம் மரம். இது இந்த மகாகனி ஒரு வருஷம் மரம். அது போக சந்தனம் செம்மரம் இது. இதோட வயசும் ஒம்பது மாதம் பத்து மாதம் அப்படி ஆகுது. இது நட்டு இந்த கன்று நட்டும் பத்து மாதம் ஆகுது. இது ஓரத்தில் பீரங்காய் கொடி, இது வேலி ஓரமாக பீரங்காய் போட்டுக்கிறேன். இது நல்லா காய். இது இப்போ விதை. இது காயில் அறுத்துட்டு இது நல்லது. எவ்வளோ கரையான் பாருங்கள் இந்த இதில் பச்சை காயில் இந்த கரையான் இந்த கரையான் இருந்தாலே நமக்கு நல்லது தான்.
ம் ம்
இது உயிர் வேலியை பார்த்தீங்கன்னா நொச்சிலி வச்சுருப்பேன், எருக்கும் வச்சுருக்கேன். இங்கே பார்க்க அங்கங்கே இருக்கும், எருக்கும் இருக்கும், நொச்சிலி இருக்கும். இது ஊடு பயிர் அந்த அஞ்சு அடுக்கு முள்ள சாப்புங்க இங்கே ஒரு ஒரு ரகம் போட்டிருக்கேன். இந்த சாப்புங்க இங்கே மஞ்சள், அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல என்னென்ன கிடைக்குதோ அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி நான் போட்டுகிட்டே இருக்கிறேன்.
இதில் வருமானம் எடுக்கிறீங்களா?
ஆ வருமானம் வருது ஐயா. இப்போ சாப்புங்க வர வருமானம் வருது. மரவள்ளி இந்த ஓரத்தில் போட்டிருக்கேன். மரவள்ளி போட்டுக்கிறேன்னா ஆல்ரெடி இது வந்து கிளியரே செடி. இது இந்த இது முக்கியமாக இதை சொல்லணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் முதல்ல தந்து வச்சது இந்த கிளியரை தான் வச்சேன். இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னா இந்த ஆறு அடி என்னை விட ஹைட்டாக ஆறு அடி அஞ்சு அடிக்கு தலையை வெட்டிடுறேன். இதோட தழை வந்து எனக்கு வந்து ஒரு யூரியா காம்ப்ளெக்ஸ் போட்டால் அந்த செடி அந்த தோட்டத்தில் எந்த அளவுக்கு வளருதோ அந்த மாதிரி வளரக்கூடிய சத்து இந்த கிளியரா செடியில் இது இது வெட்டி வச்சா வளரும். இது ரெண்டாவது பட்சம் ஆட்டுக்கு எனக்கு தீவனமாக யூஸ் பண்ணுறேன். இதை உயிர் வேலி ஒரு பக்கம், ஆட்டுக்கு யூஸ் பண்ணுறது இன்னொரு பக்கம், ரெண்டாவது வருமானம் இது. கைனி சத்து, ஊட்டச்சத்து, கைனிக்கு தாய் சத்து அதிகமாக கிடைக்குது இதில். அது ஒரு பக்கம் பாதுகாப்புக்கும் வேலிக்கு ஒரு பாதுகாப்பு. யாராவது என்னுடைய ஃபார்மனுக்கு வந்து கேட்டால் குச்சிங்களை நாங்கள் வந்து ஃப்ரீயாக உடச்சி வெட்டி கொடுக்குறேன் அவங்க தோட்டத்துக்கு நிலத்துக்காக. அதுக்காகவும் நான் இது உயிர் வேலியாக வச்சுருக்கிறேன். இதை கூட சேர்ந்து இது ஒன்று, இது இல்லாமல் இது கூட ஆடாதோட நொச்சிலி, எருக்க, வேப்பிலை, புழுங்க இதெல்லாமே வச்சுக்கிறோம். உயிர் வேலி எல்லாமே நமக்கு வந்து வேலிக்கு வேலையும் ஆகிடும், ஆடும் சாப்பிடும், இடத்த வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பொருள் நம்ம வருமானம் எப்படி வரும்னு கேட்பீங்க இல்லையா? அதனால் இந்த தழை வெட்டி போட்டு ஆடு ஒரு பக்கம் சாப்பிட்டுருக்கோம். இந்த தழை மட்டும் நம்ம கவலை இல்லை. கொய்யா கவாத்து பண்ணுறோம், மற்ற மரத்தை கவாத்து பண்ணுறோம், அந்த இடம் அந்த பொருள் வேஸ்ட்டாக தான் போகுது. அது எதுவுமே ஆடு போகும்போது ஆடு தீவனமாக சாப்பிடுது. அந்த குச்சியை டீகம்போசர் ஒன்று தயார் பண்ணுறேன். அதை வச்சு அதை நான் மறுபடியும் உரமாக்கிட்டு அதை எடுத்து இங்கேயே போடுறேன், அந்த கைனிகளுக்கு சத்தாக போடுறேன். அதனால் நம்மக்கிட்ட எந்த ஒரு பொருளும் வேஸ்டேஜாக கிடையாது. இந்த ம இந்த மரத்தை கவாத்து பண்ணும்போது நான் விதையை நட்டு விட்டுருவேன். பாவக்காய், பீரங்காய் அப்படி போட்டு வேலி வரது எனக்கு அதுவும் ஒரு வருமானம் வந்துடும். கோவக்காய் அந்த மாதிரி ஒரு வருமானம் வந்துடும் எனக்கு. இதுதான் இது ஆடாதோட. இது ஆடாதோட வந்து இது வந்து ஆடே சாப்பிடாது. இது இது ஆடு தொடவே தொடாது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சி வச்சிருக்கேன். நம்ம ஆடு என்ன ஒன்று ரெண்டு அவுத்துட்டு வெளியே வந்துட்டு இருந்தால் இதை சாப்பிடாது. இது வந்து பத்து இலை கரைசலுக்கு மெயின் பொருள் இவர் தான், நமக்கு ஃபார்முலாவே இவர் தான். இது இதை வந்து ஒரு கிலோ உடச்சி கோமியத்தில் ஊற வச்சு இது கூட வேப்பிலை, நொச்சிலி, ஆமணக்கு எது எது இருக்குதோ இங்கே இருக்கிற பால் வார மரம், பப்பாளி இலை எல்லாத்தையும் போட்டுறணும். நம்ம சொல்கிற மாதிரி என்னென்ன போட முடியுமோ நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்குது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறேன். பத்து இலைன்னா பத்து இலையும் இல்லை, ஒரு இருபது இலை இருபத்தஞ்சு இலை நம்ம பண்ணல என்னென்ன வேஸ்டேஜோ மொத்தத்தையும் பேரலில் போட்டுறேன். பேரலில் ஊற போட்டு நாற்பது நாள் அறுபது நாள் ஊற போட்டு அதோட சாறு எடுத்து தான் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு ஐம்பது எம்எல் போட்டு எல்லா செடிக்கும் இருக்கிறேன். இதுக்கு தான் இதில் பூச்சி விரட்டுறதுக்கு எது மேலே வேணாலும் தெளிக்கிறேன். இதை ஊட்டச்சத்துக்கு மீன் அமிலம் போட்டுக்கிறேன், ஈயம் கரைசல் போடுறேன். அதை நான் சொல்லித்தரேன் எப்படின்னுன்றதை. இது நொச்சிலி, அது அது வந்து ஆடாதோட இது நொச்சிலி.
எங்கேயும் வெளியே போயிட்டு எந்த ஒரு பொருள் நான் எடுக்கிறதில்ல. எல்லாமே என்னுடைய பண்ணையிலேயே நான் எல்லாமே எடுத்துக்கிறேன். இங்கே இங்கேருந்து இப்போ இதுலேயே வீடு பயிரில் பார்த்தீங்கன்னா பலா வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு முப்பது மரம் பலா வச்சுருக்கிறேன். வரட்டி வரட்டி வச்சு ஒரு மூணு வரட்டி வச்சுருக்கிறேன். கொய்யா இருக்குது, மஞ்சள் கடம்பம் இருக்குது. இது இது மெயினான இந்த இந்த ஒரு முப்பது சென்ட்டில் மஞ்சள் கடம்பம், கொய்யா, பலா. ஊடு பயிராக வச்சுக்கிறது ம கோஃபோர் பில்லு, மஞ்சள், சேப்பங்கிழங்கு, கருவேப்பிலை, மல்லி, கற்றாழை, இஞ்சி, இது வரைக்கும் ஊடு பயிராக வச்சுருக்கிறேன். வேலி பயிராக பார்த்தீங்கன்னா அடவோட நொச்சிலி, எருக்கை, முழுநெல்லி, கிளியரை செடி, பனைமரம், மரவள்ளி, இவங்கெல்லாம் வந்து வேலி பயிராக வச்சுக்கிறேன். வருமானத்துக்கு வரும், நம்ம பூச்சி வாட்டி தயார் பண்ணுறதுக்கும் வச்சுருக்கிறேன்.
சரிங்க. அப்போ முப்பது சென்ட்டு வந்து வருமானம் எடுத்து தான் இருக்கீங்க.
ஆ வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. ஒன்று இல்லைன்னா ஒன்று ஒரு பருவத்துக்கு கொய்யா எடுத்துடுறேன். கொய்யா முடியும் போது மஞ்சள், பொங்கல் சீசனுக்கு மஞ்சள் வந்துடுது. ரெகுலராக ஆட்டு தீவனத்துக்கு ஆட்டு போடுறோம், ஆடு சேல்ஸுக்கு நம்ம கொடுத்துக்கிறோம், ஆட்டுக்குட்டிக்கு தீவனம் போட்டுக்கிறோம். மரவள்ளிக்கிழங்கு வந்து பாட்டி பாட்டியாக நடுறேன் நான். ஒரு ஐம்பது குச்சி ஐம்பது குச்சியாக நடுறேன். மாதம் மாதம் வரும்போது மரவள்ளி கிழங்கு நம்ம நம்ம பண்ணல எப்போ வந்தாலும் மரவள்ளி கிழங்கு கிடைக்கும் சாப்பிட்றவங்களுக்கு. அதுவும் சேல்ஸு டெய்லியும் கொடுத்துட்டே இருக்கிறேன் கேட்குறவங்களுக்கு. கீரையும் போட்டிருக்கேன், அதையும் கொடுத்துட்றேன் ஐயா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி ஐயா.